ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Soyum Aari channel. படக்கு பிரியாணிக்கு சப்பாத்திக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கத்திரிக்காய் வணக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கத்திரிக்காய் போட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அந்த கத்திரிக்காய்க்கு உப்பு பிடிக்கிறதுக்கு. அப்படியே லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்துட்டு செஞ்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவு வணங்கினா போதும். இதை மாற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவு வணங்கினா போதும். இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், மிளகுங்க, பூண்டு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
தக்காளி வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போது அதுக்கு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் 1.25 டீஸ்பூன் போட்டிருக்குறேங்க. உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம். மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுடலாங்க. புளி எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்குறேங்க, அதையும் ஊற்றிடலாம். இது ஒரு 3 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
நானுங்க எள்ளு பொடியும் நிலக்கடலையும் 4-5 வெந்தயம் ஒரு துண்டு பெருங்காயம் வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அது ஒரு 1.5 டீஸ்பூன் இருக்குங்க. அதையும் போட்டுடலாம். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு இருந்தாலும் சரி, அதையும் போட்டுருங்க. எது வேணாலும் உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டு வறுத்து அரைச்சி போட்டுருங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாடு பிரியாணிக்கு, ஒயிட் சாப்பாடுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாரிக் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.